அதிக விலைக்கு பொருட்களை விற்கும் வியாபாரிகளுக்கு ஆபத்து, நாடளாவிய ரீதியில் கண்காணிப்புகள் தீவிரம் என்பது இன்றைய தினகரன் பத்திரிகையின் செய்தி. அதிக விலைக்கு பொருட்களை விற்பனை செய்யும் வர்த்தக நிலையங்கள் அடையாளம் காண்பதற்கான நடவடிக்கை நேற்று முதல் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாக நுகர்வோர் அலுவலர்கள் அதிகார சபை தெரிவித்திருக்கிறது. வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது என்பதாக அந்த செய்திருப்பது காலம். எனவே காலாவதியான பொருட்கள் விற்பனை செய்தல், பொருட்களை வைத்துக் கொண்டு பதுக்கி வைத்துக் கொண்டு விற்பனை செய்யாமல் இருத்தல், அதே போல பொருட்கள் தொடர்பான சரியான தகவல் வழங்கப்படாமை, வர்த்தகர்களை நுகர்வோரை ஏமாற்றுகின்ற விவகாரம் ஆகிய விடயங்களுக்காக சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்படுகிற விடயங்கள் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அடுத்து இன்னும் ஒரு தகவல் இருக்கிறது. இன்றைய தினம் தமிழன் பத்திரிகையில் செய்தி ஒன்று இருக்கிறது. பண்டிகை காலத்தில் அரிசிக்கு தட்டுப்பாடு, வியாபாரிகள் எச்சரிக்கை என்பதாக இன்னும் ஒரு தகவல் வந்திருக்கிறது. எனவே எதிர்வரும் புது வருட காலத்தில் சம்பா, கீரி சம்பா உள்ளிட்ட பல்வேறு அரிசி வகைகளுக்கு பாரிய தட்டுப்பாடு கூடிய என மருதகாமுள்ள அரிசி ஆலை உரிமையாளர்கள் இந்த கருத்துக்களை முன்வைத்திருப்பதாக அந்த செய்தி இடம்பெற்றிருப்பதை காணலாம். எனவே போதிய அளவு அரிசி இப்போது சந்தையில் இருப்பதாகவும் கொண்டு வரப்பட்டிருப்பதாக அரசாங்கம் தெரிவிக்கின்ற போதிலும், எனவே அந்த சங்கத்தினர் இப்போது இந்த எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். சிறிது காலங்கள் முறையான அறுவடை பெற முடியாமல் போனதே இதற்கு காரணம் என்பதாக இப்போது விவசாயிகள் சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த தகவலை இன்றைய தினம் தமிழன் பத்திரிகையினுடைய செய்தியாக இடம்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.